ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆரும் எம்.என். நம்பியாரும் நடித்த 61 திரைப்படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1947இல் ராஜகுமாரி, 1948இல் அபிமன்யு மோகினி, 1950இல் மந்திரி குமாரி, 1951இல் மர்மயோகி சர்வாதிகாரி, 1957இல் ராஜராஜன், 1958இல் நாடோடி மன்னன், 1960இல் பாக்தாத் திருடன், 1961இல் திருடாதே, அரசிளங்குமரி, நல்லவன் வாழ்வான், 1962இல் ராணி சம்யுக்தா, 1963இல் பணத்தோட்டம், நீதிக்கு பின் பாசம், பரிசு, கலையரசி, 1964இல் தாயின் மடியில், என் கடமை, வேட்டைக்காரன், படகோட்டி, தொழிலாளி, தெய்வத்தாய், 1965இல் ஆசை முகம், எங்க வீட்டு பிள்ளை, கலங்கரை விளக்கம், தாழம்பு, ஆயிரத்தில் ஒருவன், கன்னித்தாய், 1966இல் தாலி பாக்கியம், நாடோடி, நான் ஆணையிட்டால், பெற்றால்தான் பிள்ளையா, பறக்கும் பாவை, முகராசி, சந்திரோதயம், தனிப்பிறவி, 1967இல் காவல்காரன், விவசாயி, அரச கட்டளை, 1968இல் ரகசிய போலீஸ் 115, குடியிருந்த கோயில், புதிய பூமி, 1970இல் என் அண்ணன் தலைவன், 1971இல் ஒரு தாய் மக்கள், 1972இல் நான் ஏன் பிறந்தேன், இதய வீணை, ராமன் தேடிய சீதை, 1973இல் பட்டிக்காட்டு பொன்னையா, உலகம் சுற்றும் வாலிபன், 1974இல் உரிமை குரல், நேற்று இன்று நாளை, சிரித்து வாழ வேண்டும், 1975இல் பல்லாண்டு வாழ்க, நினைத்ததை முடிப்பவன், நாளை நமதே, 1976இல் நீதிக்கு தலைவணங்கு, 1977இல் மீனவ நண்பன், இன்று போல் என்றும் வாழ்க, 1978இல் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். இந்த 61 படங்களும் எம்.ஜி.ஆரும் எம்.என். நம்பியாரும் இணைந்து நடித்த படங்களாகும். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.